என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம் தினேஷ் மேடம். வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். நலமா இருக்கீங்களா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனோட வழக்கு வந்து இன்னைக்கு வர்றதா வந்து சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
அதோட தன்மை என்ன, எந்த அளவுக்கு இருக்கு?
ம். அதாவது க கடந்த ஒன்றாம் தேதி நடந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி தலைவரை பேசிட்டாருன்னு சொல்லி அவதூறு பரப்பிட்டாங்க அப்படின்னுலாம் சொல்லி செந்தில் மள்ளர் மீதும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மள்ளர் பேரத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் அவர்கள் மீதும் வழக்கு போடப்பட்டது.
ம். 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 ம்.
அதில் வந்து தமிழ்மாறன் கைது செய்யப்பட்டு இப்போ பிணையில் வந்துட்டார்.
ம்.
இப்போ இதற்கிடையில் வந்து செந்தில் மள்ளர் வந்து சட்ட ரீதியாக சந்திப்பதற்காக முன்பிணையை கேட்டு வந்து தாக்கல் செஞ்சிருந்தாங்க.
ம். ம்.
அது வந்து பதிமூன்றாம் தேதி வந்து பன்னெண்டு பதிமூணுல வந்து வந்த இது வந்து நிராகரிக்கப்பட்டுச்சு அவருடைய முன்பிணை.
ம். ம். ம்.
என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டுச்சுன்னா, அப்போ வந்து ஒரு தமிழ்மாறன் கைது செய்யப்பட்டு உள்ள இருந்தார். அவருடைய ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டுச்சு.
ம்.
அப்போ அதை காரணம் காட்டி வந்து அந்த செந்தில் மள்ளர் அவர்களுக்கு வந்து ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிராகரிச்சாங்க.
ம். ம்.
இப்பொழுது அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட கைது செய்யப்பட்ட தமிழ்மாறன் அவர்கள் வந்து பிணையில் வந்துட்டாங்க.
ம்.
முறையாக நீதிமன்றத்தில் வந்து இன்னைக்கு கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ இந்த வகையில் வந்து இன்றைக்கு காலையில் வந்து செந்தில் மள்ளருடைய முன்பிணை தொடர்பான விசாரணை வந்து வந்தது.
ம். ம். எத்தனை வழக்கறிஞர்ண்ணே ஆஜரானாங்க?
அந்த கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் வந்து இந்த வழக்கில்
ம்.
கலந்துக்கிட்டாங்க.
ம்.
செந்தில் மள்ளர் தரப்புல இருந்து
ம். சரிங்க.
கலந்துக்கிட்டு இவங்க வந்து ஒரு மனுவாகவே இந்த சம்மந்தப்பட்ட அவர் என்ன பேசியிருந்தாரு, எந்த அடிப்படையில் பேசியிருந்தாரு, அதுக்கான பின்னணி என்ன என்பது குறித்து ஒரு பதினாறு பக்கங்கள் கொண்ட ஒரு மனு வந்து நீதிமன்றத்தில் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க.
ம். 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 ம்.
பண்ணிட்டு அதை வந்து அது சம்மந்தமாக வந்து பேசினாங்க. அங்கே நீதிமன்றத்தில் பேசும்போது நீதிபதி முன்னாடி
ம். ம்.
அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்களுக்கு வந்து வாய்தா வேணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து இன்னொரு நாள் கேட்டிருக்காங்க.
ம்.
அந்த அடிப்படையில் வந்து திங்கட்கிழமை வந்து
எதுக்கு இது இந்த இந்த வழக்கு வந்து குறுக்கீட்டு லிட்டு.
ஆமாம் எங்களுக்கு கால அவகாசம் வேணும் அப்படி மாதிரி அரசு தரப்பு வழக்கறிஞர் பண்ணி கொடுப்பதற்கு.
ம். ம். பிணை பிணை கொடுக்கறதுக்கா? பிணை கொடுக்கறதுக்கு அரசு வழக்கறிஞரே முன் வராங்க, அப்படிதானே?
ஆமாம், அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து எங்களுக்கு இன்னும் கால அவகாசம் வேணும் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆமாம்,
சரிங்க.
அதன் அடிப்படையில வந்து திங்கட்கிழமை வந்து தள்ளி வச்சிருக்காங்க.
ம்.
திங்கட்கிழமை விசாரணையில வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம். ம்.
ஏன்னா ஏற்கனவே இது வழக்கு சார்ந்து வந்து கைதான தமிழ்மாறன் அவர்கள் வந்து பிணையில வந்துட்டாங்க.
ம்.
இப்போ இந்த வழக்குமே பொறுத்தவரை செந்தில் மள்ளர் அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குமே தவிர மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை உள்ளப்பட்ட வழக்கு தான் அது.
ம். ம். இல்ல, எத்தனை பிரிவுல போட்டிருக்காங்க?
அப்போ ரெண்டு ரெண்டு பிரிவுகள் ரெண்டு பிரிவுகள்.
என்னென்ன பிரிவை காமிச்சு போட்டிருக்காங்க? ம்.
அதாவது ரெண்டு பிரிவுகளுமே அது அந்த மூன்று ஆண்டுகளுக்குள்ள வரக்கூடிய ச- சிறை தண்டனைக்குள்ள வழக்குகள் தான்.
ஆ. ஆ.
அப்ப இந்த மூன்று ஆண்டுகளுக்குள்ள கு- வரக்கூடிய அஹ், அந்த வழக்கினுடைய தன்மை வந்து அஹ், முன்பிணையம் விடக்கூடிய வகையில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெ- ஒரு சுப்ரீம் கோர்ட்டு வழக்கை வந்து முன்னுதாரணமாக காட்டி தான் இந்த இந்த வழக்கை வந்து பிணையை வந்து கேட்டுக்கிறாங்க, முன்பிணை.
ஆ. ம். ம்.
அப்ப இது வந்து பெரிய அளவில் வந்து இந்த வழக்குடைய தன்மை இல்லை, ஒரு சாதாரண வழக்கு தான்,
ம். ம். ம்.
இதுல வந்து கைது கூட செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி கூட வந்து சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருப்பதாக வந்து வழக்கறிஞர் வந்து சொன்னாங்க.
ம். கருத்து கரு கருத்து சுதந்திரம்ன்ற அடி ம்.
ஆ ஆமா ஆமா கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில் ஏற்கனவே இந்த இதுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமா ஆஹ், யூடியூப் பிரபல யூடியூபர் மாரிதாஸ் அவருடைய வழக்கை வந்து முன்னுதாரணமா சொல்லிருக்காங்க.
ம். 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 யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்க? ம். ம்.
மாரிதாஸ் வந்து இந்த கொரோனா காலகட்டங்கள்ல ஆஹ், அவர் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட மத பிரிவினர் தான் இந்த கொரோனாவை வந்து நம்ம இந்தியாவில் பரப்புறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேசியதுக்கு அதே நெல்லை கோர்ட்ல வந்து இந்த வ- வழக்கு சார்ந்து முன்பிணை வாங்கி வச்சிருந்தும் கூட அவர் வந்து கைது செய்தாங்க.
ம். ம். ம்.
அதை வந்து அவருடைய வழக்கும் வந்து இதே போல் நடந்து அஹ், நீதிமன்றம் வந்து அவரை விடுதலை செஞ்சிருச்சு.
ம். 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 இல்ல, முன்பிணை வாங்கிட்டாங்க அப்படின்னா எப்படி கைது செய்யப்பட்டது காவல்துறை?
முன்பிணை வாங்கிட்டாங்கன்னா கோர்ட்டுக்கு நிறுத்தணும்ல, கோர்ட்டுக்கு வந்து சூரிட்டி நிறுத்தணும்ல.
ம். ம்.
வாங்கி வாங்கி வச்சிருந்தது பிரச்சனை இல்லை. இப்போ அது வந்து இதா ஆமா, முன்பிணை வாங்கி கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ணணும், நம்ம வந்து பண்ணணும்.
ம். கண்டிப்பா புரியுது, புரியுது. ம். ம். கைது பண்ணிட்டாங்க.
ஆமா, இதே முன்னுதாரணமாக சொல்லியிருக்காங்க.
ம். சரிங்க. ம்.
அதனால இந்த வழக்கை பொறுத்தவரை இது ஒரு சாதாரண வழக்கு தான்.
ம்.
இது அவரு அஹ், புத்தகத்தின் அடிப்படையிலையும் பல்வேறு வரலாற்றினுடைய அடிப்படையிலையும் அவர் வரலாற்று ஆசிரியராக இருக்கிறதுனால அவர் அந்த அடிப்படையில் தான் அவர் பேசுறாரு.
ம். ம். இது ஒரு நூலா கூட வந்து வெளியிடுறதா வந்து சொல்லியிருந்தாங்க.
அது பேச ஆமா, பேசுவதற்கான பின்னணி வந்து அஹ், நம்ம வந்து ரெண்டு விதமாக இந்த விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
ஒண்ணு, இது வந்து அந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது வந்து தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய சாதிய படுகொலைகளை கண்டித்து என்ற போதும் ஒரு குறிப்பிட்ட மீடியா வந்து செந்தில் மள்ளரை சாதி வெறியன் என்று சொல்லி அவர்கள் வந்து தரப்பு இவர் வந்து பேசக்கூடிய அந்த தரப்பை வந்து தரப்பினர் வந்து பே- சொல்லியிருந்தாங்க, வீடியோ வந்து போட்டிருந்தாங்க.
ம். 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 ம்.
அப்ப அதெல்லாம் வந்து செந்தில் மள்ளர் பார்த்துட்டு அஹ், நாங்க வந்து சமத்துவத்துக்காக இருக்கிறோம் அல்லது வந்து தமிழர் தேசியத்தை வந்து தமிழ் தேசியத்தை அஹ், விரும்பக்கூடியவர்களா இருக்கிறோம், ஆனா என்ன செய்து சாதி வெறியன்னா வந்து சி- சித்தரிக்கிறாங்களே அப்படிங்கிற வகையில தான் வந்து அவர் என்ன பண்றாருன்னா சம்பத்த அதாவது ஒரு சாதியை குறிப்பிட்டு பேசாம ஒரு சம் சம்பந்தப்பட்ட நபரை குறிப்பிட்டு பேசுறாரு.
ம். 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 ம்.
இந்த மீடியா தான், இவன் தான், வா வாடா மாப்பிள்ளை அப்படின்ற மாதிரி வந்து அவர் பேசுறாரு.
ம். ம். ம்.
அப்ப இந்த இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது இது வந்து ஒரு சாதிக்கு எதிராக பேசிட்டாரு செந்தில் மள்ளர் அப்படின்னு வந்து இவங்களா கட்டமைச்சு திசை திருப்பி இன்னைக்கு இப்போ போராட்டம் போராட்டம் செய்யக்கூடிய அளவுக்கு வந்து இது கொண்டு வந்துட்டு இருக்கு.
ம். ம். ம்.
அதுல வந்து எந்த முகாந்திரமும் இல்லை, அவர் செய்யறதுல வந்து எந்த விதமான அர்த்தமும் இல்லை.
ம். ம்.
இது ஒரு சாதாரண ஒரு ஒரு விஷயம்.
ம். சரி, இன்னொரு ஒரு தகவலுக்காண்டி இப்போ அண்ணன் செந்தில் மள்ளர் வீட்டில் வந்து இப்போ நள்ளிரவில் வந்து காவல்துறையோட அச்சுறுத்தல் அதிகமாக இருந்துச்சுன்னு ஒரு சில காணொலிகள் வந்து வாட்ஸ்அப் தளங்கள்ல வைரலாக பரவிட்டு இருக்குது.
ம்.
காவல்துறை வந்து ரொம்ப அடக்குமுறை பண்ணுறாங்க, டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு காணொலி உண்மையாச்சு.
ஆமா.
அதோட உண்மைத்தன்மையா அந்த காணொலி?
ஆமா, உண்மைதான். நானும் விசாரிச்சேன். அந்த வகையில வந்து காவல்துறை வந்து கழுகுமலை காவல்துறை அங்க போய் செந்தில் மள்ளர் மனைவியிடம்
ம். ம்.
வீட்டுக்குள்ள போய் நாங்க சர்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டு தொந்தரவு செய்ததாக நமக்கு எனக்கு தகவல் வந்தது.
ம். ம்.
இதற்கு முன்பு கூட செந்தில் மள்ளரை வந்து தேடுறேன்ற பேர்ல அங்க வீட்டுல இருந்த செல்போன் முத கொண்டு எடுத்துட்டு போயிட்டாங்க தனிப்படை பிரிவினர்கள்.
ம். ம். ம்.
அப்போ அவங்க வந்து யாருக்கிட்டையும் தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு தான் செந்தில் மள்ளருடைய குடும்பம் இன்றைய வரைக்கும் இருக்குது.
ம்.
எங்க யார்கிட்டையும் வந்து அந்த செல்போன் இல்லை, சிம் இல்லை, யார்கிட்டையும் பேச முடியல.
ம். ம். ம்.
அதோடு அவர்கள் வைத்திருந்த அக்கௌண்ட்டையும் முடக்கி இருக்கிறாங்க.
ம்.
இது ஏதோ அதாவது தேச விரோத குற்றம் மாதிரி வந்து இவங்க நடத்திக்கிட்டு ஒரு சாதாரண வழக்க
ஆ. ஆ. அ- யாரு அண்ணன் செந்தில் மள்ளரோட அக்கௌண்டா இல்ல அண்ணியோட?
செந்தில் மள்ளருடைய அக்கௌண்ட்டும் செந்தில் மள்ளர் மனைவியினுடைய அக்கௌண்ட்டையும் முடக்கி இருக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு போய் இவங்க ஆமா வங்கியில போய் கேட்டதுக்கு நாங்க வந்து ஒரு வார காலத்துல செஞ்சு தரோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
தற்காலிகத்துக்கு. ம்.
எங்களுக்கு கா மேல இருந்து உத்தரவு, காவல்துறை சொல்றாங்க என்றெல்லாம் வந்து அந்த வங்கி துறை வங்கி
ம். ஆ. வங்கியில பணம் போட முடியாத அளவுக்கும் எடுக்க முடியாத அளவுக்கும் தடை.
போட முடியாது, எடுக்க முடியாது.
ஆ.
இப்ப ஆஹ் அப்ப எந்த அளவுக்கு வந்து அதாவது எந்த முகாந்திரமும் இல்லாம இந்த வழக்கினுடைய தன்மையும் இவங்களுக்கு தெரியாம பொருளாதார முடக்கத்தை வந்து ஏற்படுத்துறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு ஒரு காட்டுமிராண்டித்தனமான, இன்னும் சொல்ல போனா இது வந்து ஒரு மிகப்பெரிய அடக்குமுறை, ஒரு சாதிய அடக்குமுறை தான் இது.
ஏடிஎம் எதுவுமே யூஸ் பண்ண முடியாது, அப்படித்தானே? ம். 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 ம்.
ஒரு சாதாரண ரெண்டு பிரிவின் கீழ் கீழ் போட்ட வழக்கு, அந்த வழக்குக்கு வந்து ஒரு அக்கௌண்ட்டை வந்து முடக்கிறாங்க, இருக்கிற செல்போனை வந்து பறிச்சுட்டு போறாங்க, வீட்டுல வந்து வீட்லயும் தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த அரசு காவல்துறை வந்து எந்த அளவுக்கு ஒரு சாதி ரீதியாக காட்டுமிராண்டித்தனமான நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
ம். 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 ம்.
இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க செந்தில் மள்ளர் வீட்டு வீட்டுல பொறுத்தவரை வந்து நான் சமீபத்துல போயிருந்தேன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி போயிருந்தாங்க.
ம். ம்.
அவங்க எந் யாரையும் தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு தான் இருக்கிறாங்க. தன்னுடைய கணவனை காணும்னு சொல்லி அவங்களே பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஒரு மாசமா காணும், எந்த தொடர்பும் இல்லை, என்னுடைய செல்போனையும் வந்து பறிச்சுட்டு போயிட்டாங்க.
ம். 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 இடையில வேற ஒரு தவறான நியூஸ் வேற ப பரப்பி விட்டாங்க.
அது அதை வந்து இப்போ கேட்ட உடனே அவங்களுக்கு இன்னும் அதிகமாக அவங்களுக்கு வந்து மன உளைச்சல்.
ம்.
எந்த அளவுக்கு மன உளைச்சலை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து கொடுத்து வச்சிருக்கிறாங்க இந்த காவல்துறை.
ம். ம்.
அப்ப இந்த அளவுக்கு வந்து அவங்களே வந்து தன்னுடைய கணவனை காணும் என் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு வந்து பாதிப்பு பாதிப்பு ஏற்படுத்துகிற வகையில் வந்து இவங்க நடந்துக்கிறது என்பது அது கண்டிக்கத்தக்கது.
ம். ம்.
கண்டிப்பாக அது காவல்துறை இது போன்ற நடவடிக்கைகளை வந்து நிறுத்திக்கொள்ளணும் அப்படிங்கிறது அது வாயிலாக கேட்டுக்கிறேன்.
சரி. சரிங்க. தகவலுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி dinesh_mallar.
ஆ ஆ வேற ஏதாவது தகவல்னா கண்டிப்பா நம்ம தொடர்பு
ஆ கண்டிப்பாக.